அடுத்ததாக ஜெயா நடேசன் அவர்கள் வாருங்கள், உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் எல்லோருக்கும். தோப்பாளினி, இன்றைய தோப்பாளினி ராஜினி அல்போன்ஸ் அவர்களுக்கும், அதிபர் nadamohan அவர்களுக்கும், பாமுக தோப்பாளினி கலைவாணி மோகன் அவர்களுக்கும், அனைத்து பாமுக பார்த்தும் கேட்டும் கொண்டிருக்க அனைத்து பாமுகர்களுக்கும் எனது இதயங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு நான் ஜெயமந்தி தியானடேசன். இன்றைய நாளில் எல்லா எமது உலக மக்களுக்காகவும், எமது குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்பத்தினருக்காகவும், நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுகிறவர்களுக்காகவும், போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும், உதவியில் தோண்டி இருக்கின்ற ஆத்மாக்களுக்காகவும், இளையோரின் வருங்காலத்திற்காகவும், அவருடைய நல் சுகத்திற்காகவும், பெற்றோருக்காகவும் இறைவேண்டுதல் செய்வோம். நன்றி மந்தி தியானடேசன். இன்று பொது காலத்தின் 16ஆம் ஞாயிறு, இலக்கம் 9053. கிறிஸ்தவ நற்சிந்தனை. நிலவின் ஒளியை மேகங்கள் மறைப்பது போல அன்றாட அலுவல்கள் நமது நோக்கத்தை, வாழ்வின் குறிக்கோளை மறைக்க நேரிடும். ஆகவே செயலுக்கு முன் சிந்தனையும் பணிவிடைக்கு முன் சிவ வாழ்வும் அவசியம். இயேசு மார்த்தா மரியாவை சந்திக்கின்றனர். அப்போது மார்த்தா பற்பல பணிகள் செய்வதில் பரபரப்பாக இருக்கின்றார். மரியாவோ இயேசுவின் காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். பல்வேறு பணிகள் இருப்பினும் தேவையானது ஒன்றை மரியா தேர்ந்து கொண்டார். இயேசு மரியாவின் விவேகத்தை பாராட்டுகின்றார். நமது உழைப்பும் முயற்சியும் பலன் தர வேண்டுமானால் நாம் கொண்டிருக்கும் நோக்கம் சிறப்பாக இருக்க வேண்டும். தேவையானது எது என்பதை தேர்ந்து தேர்ந்து தெளிதல் அவசியம். அதற்கு ஜெப வாழ்வு மிக முக்கியம். சுபத்தில் நினைப்பதால் நம் வாழ்வுக்குரிய தெளிவும் பணி வாழ்வின் உறுதியும் அடைகின்றோம். கிறிஸ்தவ வாழ்வுக்கு ஜெபமா செயலா? கேள்வி ஒன்று. ஜெபம் ரெண்டு மனிதர்களின் பாலங்கள், இயேசு மனிதர்கள். நமது ஆண்டவர் இயேசு, நடுவர் இயேசுவாக மரியா மார்த்தா இருவர். கிறிஸ்தவ வாழ்வுக்கு ஜெபந்தான் முக்கியம். அதற்கு முன் செயல்பட வேண்டும். எமக்கு மிக அடிப்படையாக முதன்மையானது ஜெபமும் செயலும் தான். குறைவில்லாமல் செய்ய வேண்டும். இறையாட்சியும் நமக்கு பலதனாலே கிடைக்கும். சிந்தித்து செயல்படுவோம். தாயாக அன்பு செய்யும் என்னுயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தோம் வாழ்வில் ஒளியேற்றவா, கொஞ்சம் தமிழ் மொழி பேசி எம்மை தேற்றுவீர் என்று நெஞ்சம் அழைக்கின்றது வருவாய் தேவா. தாயாக அன்பு செய்யும் என்னுயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தோம் வாழ்வில் ஒளியேற்றவா. நன்றி, வணக்கம். ராஜினி அல்போன்ஸ் அவர்களே.
நன்றி. உங்களுடைய சிந்தனைக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்ததாக ஒரு சிறிய சிந்தனை. நாம் ஒரு
அடுத்ததாக ராஜினி அவர்கள் தங்கள் சிந்தனையை தாருங்கள்.
நன்றி. நாம் ஒருபோதும் உங்களை கைவிடுவதில்லை, உம்மை விட்டு விலகவும் மாட்டேன். நாம் துணிவோடு ஆண்டவரே எமக்கு துணையாயிரும். மனிதர்கள் எமக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? நீரே எமக்கு துணையும் அரணுமாயிருக்கின்றீர். நாம் உம்மையே வணங்குகின்றோம். அன்பின் பலியாயிருப்பாய், உம்மை அணுகிடுமளியவர் வேண்டுதல் கேட்பாய். அன்பின் பலியாயிருப்பாய். புண்படும் மனதின் துயர் தீர்ப்பாய், புண்படும் மனதின் துயர் தீர்ப்பாய். உம்மை புண்ணிய வாழ்வில் நிலை பெறச் செய்வாய். அன்பின் பலியாயிருப்பாய். உம்மை அணுகிடுமளியவர் வேண்டுதல் கேட்பார். அன்பின் பலியாயிருப்பாய். நன்றி, வணக்கம்.
நன்றி ராஜினி அல்போன்ஸ் உங்களோட சிந்தனைக்கு.
நன்றி. சிந்தனைகள் தந்த டேவிட் அவர்கள், பாலன் அவர்கள், ஜெயா நடேசன் அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.